ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட சிறப்பு பார்வை வரிசையில கன்னியா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி, இந்த வருடம் இந்த மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் சென்று அமரப்போகிறார். கன்னியா ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு. பத்தாம் இடம் குரு அமர்வதற்கு அப்படி ஒன்றும் சிறப்பான இடம் இல்லை. ஆனாலும் குருவுக்கு தன்னுடைய அவர் குருவுக்கு மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்கிறது. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. தன்னுடைய பார்வைகளால நல்லது செய்யக்கூடியவர் எப்போதுமே குரு. பத்தாம் இடம் என்றது உங்களுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், உங்களுடைய வேலை. அதாவது பத்தாம் இடம் உங்களுடைய ஜீவனஸ்தானம். அது மட்டும் இல்ல, பதவி, பட்டம், உங்களுடைய ஆளுமை, அதிகாரம் எல்லாமே பத்தாம் இடம். பத்தாம் இடத்தில் குரு அமர்கிற போது சுமாரான பலன்கள் தான் இருக்கும். அதே நேரத்துல பத்தாம் இடத்தில் இருக்கிற குரு கன்னியா ராசிக்கு ரெண்டு, நான்கு, ஆறாம் வீடுகளை பார்க்கிறார். கன்னியா ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிற போது குடும்பம் இல்லாதவர்களுக்கு நல்லபடியாக மனதுக்கு நிறைவான நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சில் இனிமை பிறக்கும். தெளிவான, சமநிலையான, வெளிப்படையான, ஆரோக்கியமான விஷயங்களை மட்டுமே பேசுவீர்கள். உங்களுடைய பேச்சு மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். அது மட்டும் இல்ல, இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது கை நிறைய நல்ல வருமானம் வரும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார், நல்ல வேலையும் இருக்கும். இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், நல்ல வருமானம் இருக்கும். அது மட்டும் இல்ல, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு, சிக்கல்களில் இருப்பவர்களுக்கு அது போன்ற நோய்களிலிருந்து விடுபட முடியும். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருப்பது உண்மையிலேயே அற்புதமான பொற்காலம். என்னன்னு சொன்னா வருமானத்திற்கு, குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போறதுக்கு தேவையான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், நல்ல வேலையும் கிடைக்கும். நான்காம் வீட்டை குரு பார்க்கிற போது சுகஸ்தானம் குருவின் பார்வைக்குள் வருகிறது. அம்மாவின் உடல் ஆரோக்கியம் மேம்படும், அம்மாவின் ஆசீர்வாதம் கிடைக்கும், அம்மா வழி சொந்த பந்தங்களால் நன்மைகள் உண்டாகும், தாய் வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். அதாவது பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைகளுக்கு கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. நான்காம் இடம் சுகஸ்தானம், நல்ல சுகபோக வாசிகளாக வாழ்வதற்கான எல்லா சூழலும் நிலவும். நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது நல்லபடியாக கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்க முடியும். கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் வாங்க முடியும். கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிறந்த உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அதாவது வெளிநாடு செல்வதற்கான அடிப்படையான அம்சங்கள் இருந்தால் நான்காம் இடத்தை குரு பார்க்கிற போது படிப்பிற்காக கல்வி கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி முன்னேறலாம் கல்வியில. அது மட்டும் இல்ல, நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது வண்டி வாகனங்கள் வாங்க முடியும், மண்மனை யோகம் ஏற்படும், வீடு வாசல் கட்ட முடியும், வீடு வாகனம் வாங்க முடியும். சுகஸ்தானம் வலுக்கிறது. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், வருமானத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். கட்டி தீர்க்கவே முடியாது என்று சொல்லப்படக்கூடிய பழைய கடன்களை எல்லாம் கட்டி தீர்த்து விட முடியும். எதிரிகள் விலகுவார்கள். ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளமும் கிடைத்து வருமானமும் வரும். இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, உண்மையில சொல்றேன், பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்தது சுமாரா சுமாரான பலன்கள் தான். பத்தாம் இடத்துல இயற்கை பாவர்கள் அமரலாம், பத்தாம் இடத்துல லக்ன அவயோகர்கள் அமரலாம். மூன்று ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்கள்ல லக்ன அவயோகர்கள் அவயோகர்கள் இயற்கை பாவர்கள் அமரலாம். குருவுக்கு பத்தாம் இடம் அப்படி அப்படி ஒன்றும் நல்ல பலன் இல்லை. அதாவது பத்தாம் இடம் என்றது உங்களுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், உங்களுடைய பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம் எல்லாமே பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல குரு அமர்கிற போது பதவி பறிபோவதற்கு அல்லது உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த பதவியிலிருந்து நீங்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலையில, உத்தியோகத்துல, பதவியில, தொழில்ல அசௌகரியங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தேவையில்லாத கருத்து முரண்பாடு வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளோடு தேவையில்லாத எதிர்ப்பை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்ல, தொழில் பங்குதாரர்களோடு ஒற்றுமையாக இருப்பதற்கான சூழலை உருவாக்குங்கள். பத்தாம் இடத்துல குரு இருக்கிற போது உங்களுக்கு பதவி பறிபோவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷாராக இருக்க வேண்டும். என்ன இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கிற குரு தன்னுடைய மூன்று சிறப்பு பார்வைகளால், அவருடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையால கன்னியா ராசிக்கு ரெண்டு நான்கு ஆறாம் வீடுகளை பார்ப்பதால், அதாவது நிலம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், வீடு வாங்க முடியும், புது வீடு வாங்க முடியும், வண்டி வாகனங்கள் வாங்க முடியும், நகை வாங்க முடியும், அடகு வைத்த நகைகளை திருப்ப முடியும். அது மட்டும் இல்ல, பழமையா பழைய கடன்களை எல்லாம் கட்டி தீர்க்க முடியும். வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டியே செத்து போய்விடுவோமே என்று கவலைப்பட்ட நீங்கள் அந்த கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். அது மட்டும் இல்ல, தேவைக்கேற்றாற் போல சுப கடன்களும் வாங்க முடியும். நல்ல வருமானம் இருக்கும், நல்ல வேலை இருக்கும். அதாவது சுகஸ்தானம் வளர்க்கிறது, உங்களுடைய இரண்டாம் வீடு வளர்க்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகி நல்ல குடும்பம் உருவாகும். பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்து அமர்ந்தது சுமாரான பலன்களாக இருந்தாலும் அவருடைய பார்வைகளால அற்புதமான நற்பலன்கள் கன்னியா ராசிக்கு காத்திருக்கிறது. அதாவது என்ன இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்து சனி சமசப்தம பார்வையாக கன்னியா ராசியை பார்க்கிறார். கன்னியா ராசிக்கு கண்டச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. சிம்ம ராசிக்கு கண்டச்சனியாக இருந்து செய்த கெடுதல்களை சனி கன்னியா ராசிக்கு செய்யாது, அது உண்மைதான். அதே நேரத்துல என்ன இருந்தாலும் கண்டச்சனி நடப்பதாலும் பத்தாம் இடத்துல குரு அமர்வதாலும் சற்று சில பரிகாரங்களை, சில துல்லியமான பரி பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்க. இந்தியாவில தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வழிபட்டு வருவது அற்புதமான நற்பலன்களை தரும். ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்கலாம். தமிழ்நாடு இல்லாமல், இந்தியா இல்லாமல், இங்கே இலங்கையிலேயே நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் அல்லது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள், நீங்கள் இருந்த இடத்திலேயே கண்களை மூடி முதுகு தண்டை நேராக வைத்து கண்களை மூடி மூச்சை மூச்சை கவனித்து அமைதியாக அமர்ந்து தட்சிணாமுக்தியை, தட்சணாமூர்த்தியை, பிரகஸ்பதியை, முருகப்பெருமானை, குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை தியானம் செய்வது கைமேல நல்ல பலன்களை கொண்டு வரும். உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை சென்று வணங்கி விட்டு வாருங்கள். கண்டச்சனி நடக்கிறது, பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். என்ன இருந்தாலும் சிம்ம ராசிக்கு செய்த கெடுதல்களை சனி உங்களுக்கு செய்யாது. என்ன இருந்தாலும் பத்தாம் இடத்துல குரு அமர்ந்தது சுமாரான பலன்களாக இருந்தாலும் அவருடைய பார்வைகளால் எல்லா நன்மைகளும் ஏற்படுகிறது. இந்த பரிகாரங்களை மட்டும் துல்லியமாக கடைபிடித்துக் கொள்ளுங்கள். எந்த கெடுதலுமே உங்களுக்கு நடக்காமல் இருப்பதற்கு எளிமையான பரிகாரங்கள் சிலவற்றை நான் உங்களுக்கு பரிந்துரை பரிந்துரைக்கிறேன். வாழ்க்கையில இதை நீங்கள் கடைபிடித்து நன்மைகளை பெறலாம். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களாலான எல்லா உதவிகளையும் செய்வது, திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களாலான உதவிகளை செய்யுங்கள், ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கு உதவுங்கள், முடியாதவர்கள், முதியவர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், அதாவது சமூகத்துல கடைநிலை ஊழியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய வாழ்க்கையின் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய முடியாதவர்களுக்கெல்லாம் நீங்கள் கருணை காட்டுகிற போது இந்த பிரபஞ்சமும் இந்த இயற்கையும் கடவுளும் உங்களுக்கு கருணை காட்டுவார். இது அடிப்படையான சூட்சுமம். இதை புரிந்து கொள்ளுங்கள். உண்மையில கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா நன்மைகளையும் கொண்டு வருகிறது. கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. பரிகாரங்களை சற்று ஃபாலோ பண்ணுங்க. கண்டச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. பத்தாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். அவருடைய பார்வைகளால நல்ல நற்பலங்களை தருகிறார். பத்தில் குரு அமர்ந்தது சுமாரான பலன்களாக இருக்கிறது. கண்டச்சனி நடந்து கொண்டிருப்பதால் சனி உங்களுக்கு கல்லால் அடிக்காவிட்டாலும் பூப்பந்தால் அடிப்பதற்கு சில வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தட்சிணாமூர்த்தி வழிபாடு, திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு, அங்கே சென்று வழிபட முடியாதவர்கள் நீங்கள் இருந்த இடத்திலேயே அமர்ந்து கண்களை மூடி முதுகு தண்டை நேராக வைத்து முருகப்பெருமானை தியானம் செய்து நற்பலன்களை பெற முடியும். குலதெய்வம் கோயிலுக்கும் ஒரு தடவை சென்று வருவது சிறப்பான விஷயம். யோகி மதன் அஸ்ட்ரோ சென்டர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.